ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல் அஞ்சு போட்டியாளர்கள்லேருந்து தினேஷ் தான் இப்போ வெளியாக இருக்கிறதா ஒரு தகவல் ஒன்று வெளியாக இருக்கு. விசித்ரா, நிக்சன், விஜய் எல்லாருமே திரும்ப வந்திருக்காங்க. ஐஷோலாம் என்ன ஆனாங்கன்னே தெரியல. பிக் பாஸ்ல டைட்டில் வின் பண்றோமோ இல்லையோ, ஆனால் டாப் ஃபைவ்லயாச்சும் கண்டிப்பாக இருக்கணும்னு எல்லாருமே ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி தான் தினேஷ் நான் கண்டிப்பாக டாப் ஃபைவ்ல இருப்பேன்ற மாதிரி ஸ்ட்ராங்காக சொன்னார். அவர் சொன்ன மாதிரியே இப்போ டாப் ஃபைவ்ல இருக்காரு. நேற்று அவருக்காக போடப்பட்ட ஏவி பயங்கரமா இருந்துச்சுன்னே சொல்லலாம். தினேஷோட மனைவி ரக்ஷிதா bigg boss season சிக்ஸ்ல விளையாடி இருப்பாங்க. தினேஷ் இந்த கப்பை வின் பண்ணா ரக்ஷிதாவுக்கு டெடிகேட் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா எதிர்பாராத விதமா தினேஷ்க்கு ஓட்டு கம்மியா இருக்கிறதுனால தினேஷ் இப்போ எவிட் ஆகி இருக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா விசித்ரா இப்போ ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. சொல்லப்போனா மாயா அவங்க வின் பண்ணா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி விசித்ரா சொல்லிட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ள போனதுமே அவங்க மாயாவுக்கு தான் அதிகமா சப்போர்ட் கொடுக்கறத நம்மளால பார்க்க முடியுது. விசித்ரா அர்ச்சனாவை பிடிக்காத மாதிரி தான் நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. அர்ச்சனாவை பத்தி மீம்ஸ் போட்ட எல்லா போட்டோஸ்க்குமே விசித்ரா அவங்க லைக் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி மாயாவுக்கு இருக்கிற தக் லைஃப், மாயாவுக்கு சப்போர்ட் பண்ற விஷயங்கள் எல்லாத்துக்குமே லைக் பண்ணியிருந்தாங்க விசித்ரா. இன்னொரு விஷயம் என்னன்னா, அர்ச்சனாவை திட்டி போட்டிருக்க எல்லா போஸ்ட்டுக்குமே அவங்க லைக் கொடுத்துருக்காங்க. ஆரம்பத்தில் இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க, அதுக்கப்புறம் நடுவுலையும் ரொம்பவே க்ளோஸாக இருந்தாங்க. இப்போ இந்த இடத்துல இருக்கிறது எல்லாருக்குமே பார்க்கறதுக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குன்னே சொல்லலாம். உள்ள போனவனே மாயாவை ஹக் பண்ணிக்கிட்டு நான் வெளியில வேற ஒரு விஷயத்த சம்பாரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மாயாவுக்கு அவங்க ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. மாயா தான் வின்னர் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த புள்ளி கேங் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே மாயாவுக்கு தான் ரொம்பவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி விஜய் வர்மாவும் வந்திருக்காரு. டேய் எத்தனை தடவைடா எவிட் ஆகி வருவ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நேத்து தானடா போன, மறுபடியும் எப்படிடா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறமா நிக்சன் இப்போ திரும்ப வந்திருக்காரு. வெளியில இதெல்லாம் நடக்கணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலங்க. நான் சும்மா விளையாட்டுக்கு பண்ண ஒரு சில விஷயம்லாம் வெளியில பயங்கரமா வைரல் ஆகிருக்குங்க. வேற ஒன்றும் இல்லை, ஐஸு கூட க்ளோஸா இருந்த விஷயத்தை பத்தி தான் அவர் சொல்றாரு. என்னை வச்சு பயங்கரமான மீம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க, இதையெல்லாம் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஐஷு ஏன் வரலன்றது நம்மளுக்கு தெரியல. அவங்க வீட்டுல இருந்து கூட அனுப்பாம இருந்திருக்கலாம். கடைசியா ரெட் கார்டு கொடுத்து பிரதீப் எவிட் ஆகி போகும்போது கூட நிக்சனை பார்த்து ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டு நீ எல்லாம் பேசலாமா அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அது உண்மையா அப்படியே நடந்துருச்சுங்க. ஆனால் அவங்க ரெகுலராக பிக் பாஸ்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட ஐஷுவை ஏதோ கல்ச்சுரல்ஸ்க்கு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் விசித்ரா கூட க்ளோஸாக இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விச்சு மம்மி அப்படின்ற மாதிரி போஸ்ட்லாம் போட்டிருந்தாங்க. இனிய ஓட்டிங் பேசஸ் எப்படி இருக்கு, மாயா தான் வின் பண்ண போறாங்களா, இல்லை அர்ச்சனா வின் பண்ண போறாங்களா, இல்லை ரன்னர் அப் யாரு அப்படின்றதெல்லாம் பொறுத்து இருந்து பார்க்கலாம். தினேஷ் எவிக்ட் ஆகியிருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படியே யார் கப் வின் பண்ணால் நல்லா இருக்குன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.